இப்படி ஒரு கோயிலை மிஸ் பண்ணிட்டோமேன்னு நான் ரொம்ப ஆச்சரியமா பார்த்த கோவில் இது. நீங்க சென்னையில இருக்கீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க இந்த கோயிலுக்கு வரலைன்னா. அப்படி ஒரு கோயிலுக்கு தான் நாம இன்னைக்கு வந்திருக்கோம். வடிவுடை அம்மன் கோவிலுக்கு தான். திருவெற்றியூர்ல இருக்க வடிவுடை அம்மன் கோவில்ல தான் நிறைய சிற்பங்களையும் நிறைய வந்து மூலவர்களையும் நான் இங்க பார்த்தேன். அதே மாதிரி ஆதிபுரீஸ்வரர்னு சொல்லக்கூடிய சிவனுடைய முதல் ரூபமான ஆதிபுரீஸ்வரர் இங்கதான் இருக்காங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குரிய லிங்கமும் இந்த கோவில்ல தான் இருக்கு.
இந்த கோவில்ல வடிவுடை அம்மன் வந்து அழகே திருவுருவமா அமைஞ்சிருக்காங்க. அதனாலதான் இவங்களுக்கு வடிவுடை அம்மன்னு பேரு. அவங்கள பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம்னு தான் தோணும். அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்கிற அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்வதன் மூலமா நாம நினைச்ச காரியம் அனைத்துமே நிறைவேறுமாம். இந்த கோவில்ல அம்மன் ஞான சக்தியின் வடிவமா காட்சி கொடுக்கறது இன்னொரு சிறப்பு. சோ கல்வியில ரொம்ப தடையா இருக்கிறவங்க, படிப்பு வர மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்றவங்க, மனசே நிம்மதி இல்லைன்னு ஃபீல் பண்றவங்க இந்த கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அம்மனோட அருள் ஞானம் நமக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குரிய லிங்கங்கள் இந்த கோவில்ல இருக்கிறது.